என்ன பண்ணிட்டீங்க?
அவங்க டேடி வந்திருக்காங்க.
என்னங்க காரை விட்டுட்டு வந்துட்டீங்களே, காருன்ட்டு.
டாடி என்னை பார்க்க வந்திருக்காங்கப்பா.
லைஃப் வந்து என்ன சின்ன பிள்ளைய மேக்கப் பண்ணி எடுக்கணுமான்னு எடுத்திருக்கிறாரு. எப்படி இருக்கு? அப்புறம் அங்கால போய்
பரவாயில்லையே.
நல்லா இருக்கு.
காரை திறந்துட்டு வந்துட்டாங்க.
அது மீசையெல்லாம் அடிச்சுன்னா டேய் மூக்குள்ள போயிருப்போது. மூக்கு எப்படி மூடுவாரு? வேண்டாம் வீணு மூட முடியும்.
மூக்க எப்படிங்க போட முடியும்?
அதான் பாருங்களேன், அது சின்ன முகம் தான் பரவாயில்ல, அது பெரிய முகம் இருக்கு.
ஏய் சூப்பர். எங்க அம்மா என்ன சிரிக்கிறாங்க? எப்படி இருக்காரு எங்க அம்மா?
நட ஏன் இப்ப என்ன என்ன சொன்னா இது?
ஏய்
ஏ
Hi guys, welcome back to my channel. So இன்னைக்கு என்னடா அம்மா கூட இருக்கேன் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். பாஸ்ட் ஒரு 2 டேஸ் ஆச்சு. ஸோ இங்கே வந்து எங்கள் அம்மா ரொம்ப நாளாக கேட்டு இருந்தது, நீ மட்டும் மேக்கப் போட்டுக்கிறியே, எனக்கு ஒரு நாள் மேக்கப் போட்டு விடுன்னு. நீங்க கேட்டீங்கல்ல. ஸோ அதனால என் கண்ணெல்லாம் வந்து ரொம்ப குழியாயிடுச்சு, நல்லா அழகா மேக்கப் போட்டு போட்டோ எடு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அம்மாவுக்கு போட்டால் எங்கள் அப்பாவும் கோச்சிப்பாரு, எனக்கும் எடு அப்படின்னு. சரி ஓகே, இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாக்கோ எங்க அப்பாவுக்கோ இல்லை, எங்க அம்மாவுக்கு வந்து மேக்கப் போட்டுட்டு எங்க அப்பாவை ஒரு யூத்தா ஆக்க போறேன். ஸோ அதனால இந்த வீடியோல வந்து மேக்கப் தான், வாங்க போலாம். ஃபர்ஸ்ட் வந்து எங்க அம்மாவை வந்து போட்டோ எடுத்துக்கலாம் பிஃபோர் மேக்கப்க்கு. என்னப்பா, எங்க அப்பாவுக்கு விக்கெல்லாம் நான் வைக்க போறேன்.
நான் மாடர்ன் ட்ரெஸ் போடு.
மாடர்ன் ட்ரெஸ் போட போறாங்களாம்ப்பா. ஓகே, உங்க ஆசை அப்போ போட்டது இப்போ போட முடியல. சரி ஓகே, ட்ரை போயிடலாமா?
அவன் ஸ்கேட்டை கொண்டு போயிட்டான்.
சரி வாங்க, மேக்கப் போட்டுடலாமா?
என்ன இப்போ போட போகிறேன்?
சும்மா நார்மல் மேக்கப் தான். ஸோ என்னோட மேக்கப் ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். எங்கள் அம்மா பாருங்க, ஐயோ இதுகிட்ட மாட்டிக்கிட்டேனேன்ற மாதிரி இருக்காங்க. என்கிட்ட வந்து இவ்வளோ இருக்கு, பட் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ அம்மாவோட ஸ்கின் டோனுக்கு எது செட் ஆகும்னா I guess இது செட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். இது கரெக்டாக இருக்குது. ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து அப்ளை பண்ணுறேன். பேன் கேக் வந்து மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது டெர்மா சொல்லுவாங்க. இந்த கலர் D13 இதான் எடுத்திருக்கேன். வந்து இதை மேட்ச் பண்ணிடணும் ஸ்பாஞ்ச் வச்சு. பேஸ் நான் போட்ட மாய்ஸ்சரைசர் அதை காட்டலை. ஸோ இது பேஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மேக்கப்பை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது சொல்லிட்டேன் மக்களே, சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்படி அப்ளை பண்ணிடலாம் ஃபேஸில். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லேஷஸ் வந்து வச்சு விட்டாச்சு. லேஷஸ் எங்கள் அம்மா எப்படி இருக்காங்க?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐலைனர் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மஸ்காரா, நெக்ஸ்ட் வந்து காஜல். ஸோ இது எல்லாத்தையும் வந்து அப்ளை பண்ணியாச்சு. நான் லிப்புக்கு வந்து லிப் லைனர் தான் யூஸ் பண்ணுறேன். Because அவங்களுக்கு ரொம்ப டார்க்காக கொடுத்தா ஓவர் மேக்கப்பாக இருக்கும்ன்ட்டு லைட்டாக டார்க் ஷேட் லைட்டாக கொடுத்துட்டாச்சு. அம்மா வந்து ஒயிட் ஹேர்ஸ் இருக்குது என்ன பண்ணுறதுனாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, அதை பிளாக் ஆக்கிடுறேன்னு இந்த ஸ்ப்ரே அடிச்சோன்னே அது ரொம்ப கூலிங்காக இருக்கா, அதனால சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவங்களோட ஒயிட் ஹேர்ஸ் எல்லாம் நல்லா டார்க்காக ஆயிடுச்சு. ஸோ அதனால ஃபுல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து டார்க் பண்ணியாச்சு. இன்ஸ்டண்ட்டாக இது வந்து டார்க் பண்ணுன்றதுனால யூஸ் பண்ணேன்.
என்னோட அம்மாவோட மேக்கப் ஓவர். கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணேன். கொஞ்சம் எனக்கு என்னன்னா இந்த ஸ்கின் டோனுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகலை. ஸோ ஆனாலும் அழகா இருக்கு. இப்போ சுடிதார் போட்டு வந்தோடனே டெக்கரேஷன்லாம் பண்ணலாம். அம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர போயிருக்காங்க. ஹேர் ட்ரெஸ் தான் கொஞ்சம் மாத்தணும், அதையும் சொல்லிட்டேன், மாத்திட்டு இருக்காங்க, பின்னிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, அழகா இருக்கு, சூப்பர். ரியாவும் தூங்கி எழுந்துட்டாங்கப்பா. ஸோ அவங்க பின்னிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கட்டும். யார் பாது கதவை தட்டுறாங்க பாருடா, அவங்க டேடி வந்திருக்காங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்தாங்க கார் கார் காரை விட்டுட்டு வந்துட்டீங்களே, காரு காருன்ட்டு.
டேடி என்னை பார்க்க வந்திருக்காங்கப்பா. ரியா உங்க காரு.
ஓகே டிரைவ் ஒரு கார் வந்துச்சு கார்.
இந்த அம்மாக்கு போர் அடிச்சிட்டு இருந்தது. வாங்க, என்னது இது?
திங்ஸ் கொடுத்து விட்டாங்க.
பாருடா, வீடியோ எடுத்துட்டு இருந்தேன் நானு.
என்ன எங்க மேக்கப் பொண்ணு
திங்ஸா? யாரு பொண்ணா? பொண்ணு அங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளை என்ன ஒன்று அப்படியே இருக்காரு.
மாப்பிள்ளைக்கு இப்பதான் ரெடி பண்ண போறேன் நானு. இது வந்து லாலாப்போட ஸ்டார்லைட் ரைட் ஆன். ஸோ இது ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு. கார்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பின்னாடி ஒரு Safety Guard கொடுத்துருக்காங்க, பிக் வீல் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேரிங்ல அமுத்துனா சாங் வரும், நிறைய பாட்டு பாடும். சரி விளையாடுங்க போங்க. வீலை வந்து ஈஸியா ரொட்டேட் பண்ணலாம். 12 months, அதாவது 25 kg வரைக்கும் இதுல வந்து அழகா உட்காரலாம். விலையும் வந்து ரொம்ப கம்மி தாங்க. ஸோ இதை பிடிச்சிக்கிட்டே நம்ம தள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலும் இந்த கார் வேணும் வேணும் ஆசைப்படுவா. அதான் இவர்கிட்ட சொன்னேன், காரை தயவு செய்து எடுத்துட்டு வாங்க. ஃப்ரண்ட் பேக் வீலு, அதே மாதிரி Safety Guard பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள வந்து ஈஸியா வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். நம்மளோட இதுக்குள்ள என்னென்ன வச்சிருக்காங்க, பாபி வச்சிருக்காங்க, பட்டர்ஃப்ளை பாப்பின்ஸ் வச்சிருக்காங்க. இதுக்குள்ள என்ன இருக்கு? இதுக்குள்ள வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகே, லாக் பண்ணிடலாம். இது ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய கலர்ஸ்ல அவைலபிள் இருக்கு. ஈஸியா எங்க வேணாலும் கேரி பண்ணி எடுத்துட்டு போகலாம். குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஜாலியா இதுல விளையாடுவாங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ உங்க குழந்தைங்களுக்கும் வந்து ஜாலியா இது மாதிரி விளையாடணும் அப்படின்னா வந்து இந்த கார் வந்து LuvLap.com, Amazon and பிளிப்கார்ட்ல அவைலபிளா இருக்கு. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பை பண்ணுங்க. உங்க குழந்தைய ஜாலியா விளையாடுங்க. விளையாடுங்க, உட்காருங்க உட்காருங்க.
Right right, police police.
ஏ sit sit sit.
ஐயோ மறந்துட்டேன், எங்க அப்பாவுக்கு மேக்கப் போடணும்ல. டாடி கம் ஆன். காம்பேக்ட் மட்டும் சும்மா போட போறேன்.
ஏன்னா சும்மா ஒரு
ஐயோ அதிகமா இருக்கு, பிரைட்டா இருக்கே இது.
சும்மா உப்பு சப்பாங்கனால அவருக்கு போடுறாங்க.
அவரை வந்து
இப்போ வந்து நீ அந்த ஸ்கின் கலர் முகத்துக்கு மட்டும் கொடுத்தா பத்தாது, மேலே வரைக்கும் கொடுக்கணும் போல இருக்கே.
இல்லையே, அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேனே. வெயிட் அண்ட் வாட்ச்.
என்ன ஸ்ப்ரே வச்சுட்டு?
இல்ல இல்ல, என் புருஷன் பார்த்தீங்களா சிரிப்பு அவருக்கு.
சிரிப்பு தான், சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். சும்மா வேறு அழுதுகிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது.
எங்க அப்பாவுக்கு வந்து காம்பேக்ட் சும்மா இந்த கலர்ல வந்து பவுடர் மட்டும் போட்டுக்கிட்டேன்.
ம் ம் சரி.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறேன்.
என்ன லிப்ஸ்டிக் போட போறியா?
இல்ல லிப்ஸ்டிக் இல்ல,
இன்னைக்கு ஒருத்தர் மூக்குல ஏறி தும்மி.
எங்க அப்பா மூக்கு ரெண்டுத்தையும் வச்சு வச்சு அடைச்சிடலாமா?
இல்லை லூசு, அது மீசையெல்லாம் அடிச்சுன்னா டேய் மூக்குல போயிருப்போது.
அப்பா மூக்கு மூடி.
மூக்கு எப்படி மூடுவாரு? வேண்டாம் வீணு மூட முடியும்.
மூக்கை எப்படிங்க போட முடியும்?
அதான் பாருங்களேன், அது சின்ன மூக்கா தான் பரவாயில்ல, அது பெரிய மூக்கா இருக்கு.
இந்த மூக்குடாப்புல.
அதான் பரம்பரை மூக்கு தானே.
ஐயோ பிளாக், இதுல பிளாக் வரல.
அவ வந்து உங்களை வச்சு கத்துக்கிறா.
அப்படியா?
இப்ப இதுல பண்ணிடலாம்.
அதுக்கு மையே போடலதான் நீ.
காலையிலே சொல்லியிருந்தா நான் போய் டை வாங்கிட்டு வந்து போட்டிருப்பேன்.
நாங்கள் எப்படி நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு காமிச்சு நாங்கள் பண்ணுவோம். மூக்குள்ள போதா போக
போடா.
ஓகே, ஸோ ஓரளவுக்கு மறைச்சிட்டோம்,
ஓரளவுக்கு பண்ணியாச்சு.
பண்ணிட்டோம். பிக்
ஓ, இது வேற எடுத்து வந்துக்கிறியா?
எப்படி ரஜினிகாந்த் மாதிரி இருக்காரா?
எப்படி? டேய், ரஜினி ரசிகர்லாம் பார்த்தா அவ்வளோதான் டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஏய் என்ன, எங்க அப்பா எனக்கு ரஜினி தான்.
கண்ணாடி போட்டுருவோம்.
என்ன அந்த காலத்து?
பாவகர் மாதிரி. அந்த காலத்து பாவகர் மாதிரி.
என்னடா
ஓகே, ஏதோ ஒரு மாதிரியா இருக்காரு, யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா
யார் மாதிரி இருக்காரு சொல்லு. ஓகே,
வேற ஹேர் ஸ்டைல் நான் கொண்டு வரலான்னு பார்க்குறேன்.
என்ன சரி நீ எடுத்துட்டு வா.
டி ராஜேந்திரன் மாதிரி இருக்கிறாரு.
ராஜுமா, நீ பொண்ணு பொண்ணுன்னு கேட்டிருந்தல, எங்க அம்மா வர சொல்லவா? எப்படி இருக்குன்னு நீ சொல்லு. சிரிப்பு பாருங்க. அம்மா வாங்க.
என்னை வச்சு கிண்டல் பண்ண போறீங்களா?
நல்லா பண்ணல.
ஆ, உங்களோட வைஃப் வந்து இந்த சின்ன பிள்ளைய மேக்கப் பண்ணி எடுக்கணுமா வந்து எடுத்திருக்கிறாங்க.
பரவாயில்ல ஆண்டி, நல்லா நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? அப்புறம் அங்கால போய்
பரவாயில்லையே,
நல்லா இருக்கு.
காருக்குள்ள கிண்டல் பண்ணுறாங்க.
கிண்டலா நல்லா தான் இருக்கு.
கிண்டல் பண்ணுவாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. உண்மையா நல்லா பண்ணியிருக்கா.
நல்லா இருக்குல்ல?
நான் சொல்றத விட மக்கள் சொல்லு.
அப்போ இப்போ ஒரு 60-70 வயசு ஆட்களையும் ஒரு 20 வயசு பொண்ணாக என் பொண்ணு மாற்றும்.
ஆமா, மாத்தலாம். மாத்தல. உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
சரி,
You are ready, அப்பாவும் ரெடி. இருங்க அப்பா. Wow, come on, super. ஏய் சூப்பர்.
என்னடி
எங்க அம்மா என்ன சிரிக்கிறாங்க? எப்படி இருக்காரு எங்க அம்மா?
நடா, ஏன் இப்ப என்ன அவருக்கு என்ன நடா இது?
ஏய், அது ஸ்டைல் நடா, அவ்வளவுதான்.
ஓ
ஓகே, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க பாருங்க. சின்னதாக்கிட்டனா உட்காருங்க.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, சின்ன பையன் தான், அதுக்குன்னு இங்க தாத்தா பாருமா.
அம்மாமா எப்படி இருக்காங்க ரியா? தாத்தா தாத்தா தெரியுதா?
Who's this? Riya, who's this?
யாருமா அது?
யார் இது?
தெரியும்.
அதுக்கு எல்லாம் வச்சாச்சுல்ல, அவ பாட்டுக்கு மேக்கப், அந்த அம்மா மேக்கப். ஐயோ, இவளோட மேக்கப் நடந்துட்டு இருக்கே இங்க.
ஐயா.
சோ ஃபைனலா ரொம்ப நல்லா இருக்குமா?
நல்ல அவுட்புட், நைஸ், நல்லா இருக்கு.
நைஸ், நல்லா இருக்குல்ல?
ஏன் திருட்டு மொழி முடிக்கிறீங்க?
சூப்பரா இருக்கு.
நார்மலா பாருங்க.
ம்.
என்ன நீ கலாய்க்கிறியா?
இல்ல, அவர் ஒரு மாதிரி திருட்டு மொழி முடிக்கிறார்.
பாத்தீங்களா, ஃப்ளவர் நடுவில் வச்சிடுறேன். ஓகே, நல்லா இருக்கா? என் ஹஸ்பண்ட் வந்துட்டாரு.
உண்மையாலுமே நல்லா இருக்கு. அப்படியே போட்டோ எடுத்துலாம் இருங்க. ஆண்டி இங்க பாருங்க, நீங்க பேச வேண்டாம், இங்க பாருங்க, அப்படியே அழகா இருங்க, போட்டோ எடுத்துக்கிறேன்.
அப்பா வந்து அழகா விக்கு போட்டு மேக்கப் பண்ணியாச்சு, எங்க அம்மாவையும் மேக்கப் பண்ணியாச்சு. சோ எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எங்க அம்மா வந்து சூப்பரா.
இல்ல நீங்க சொல்லுங்க அங்கிள், அவங்க எப்படி இருக்காங்க நீங்க சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
எப்ப ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கா?
சின்ன வயசுல பார்த்த மாதிரி இல்லை, இப்போ வேற மாதிரி இருக்கு.
நான் ஸ்கூலில் படிக்கக்குள்ள இப்படிதான் இருக்கும்.
இல்ல நீங்க கல்யாணம் பண்ணப்போ எப்படி இருந்தாங்களோ அப்படி இருக்காங்களா, இல்ல ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா சொல்லுங்க.
டிஃப்ரெண்ட் தெரியுது. ஆனால் இவரில் டிஃப்ரெண்ட் தெரியுது, என்னில் டிஃப்ரெண்ட் தெரியுது.
என்ன டிஃபரன்ஸ் இல்லையா? அவரோட ஹேர் ஸ்டைல் தான் டிஃப்ரெண்ட்டு.
ஆனா நல்லா இருக்குல்ல ரெண்டு அம்மா? உண்மையா அழகா இருக்கீங்கம்மா, சத்தியமா அழகா இருக்கீங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு சுடிதாருக்கு, நல்லா இருக்கு.
எங்க அம்மாவுக்கு வந்து நான் மேக்கப் போட்டு அவ்வளவா அந்த சுடிதார் போட்டு பார்த்தது இல்ல. ஆனா என்னோட வளகாப்புல வந்து புடவை கட்டியிருக்காங்க. புடவை கட்டும் போது லைட்டா மேக்கப் போடும்போது ஓகேன்னு. பட் இப்ப சுடிதார் போட்டு தலைலாம் வாரி இதெல்லாம் பண்ணோன்னே கம்மல் மாத்தல, அப்படியே வந்து சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க. நீங்க வேணா உண்மையா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்க அப்பா வந்து சூப்பர் தான், எப்பொழுதும் எங்க அப்பா வந்து ஹீரோ தான், அழகா இருக்காரு. நான் பிளாக் கலர் கூலிங் கிளாஸ் போடலன்னு என் ஹஸ்பண்ட் வந்து வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆக்சுவலி உண்மையாவே நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அண்ட் 60ஆம் கல்யாணமும் நம்ம பண்ணணும் கூடிய சீக்கிரமா.
அதுதான் இதாண்டு வச்சுக்கோ.
ஆமா, அதுவும் பண்ணணும். அதுக்கு வந்து இப்ப ட்ரையல் மேக்கப் நான் தான் போடுவேன், அதுதான் கல்யாணத்துக்கும் ட்ரையல் மேக்கப்.
அதுதான் இந்த ட்ரெஸ் ஸ்டைல்.
ஸோ கைஸ், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சரி, நம்ம போட்டோ ஷூட் எடுத்துடலாமா? இதுல அழகா 2-3 போட்டோ ஷூட் எடுத்துடலாமா?
ம்
நீங்க அம்மா அங்க பாருங்க அப்பாவை.
போட்டோக்கு போஸ் குத்த மாதிரி இருக்கக்கூடாது.
ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒட்டி தான் இல்லைங்களேன்.
இங்கே ஒட்டி தான் நிற்கும்.
ஒட்டியே நிக்க வர்றாங்க. அது பாரு, அது பாரு, குட்டி பாரு, ஐயோ, குட்டி சாமலி மாதிரி இருக்கு.
ஓ, இங்கே பாருங்க, இவங்க ஒருத்தவங்க.
அப்புறம் அப்பா என்னப்பா சிலை மாதிரி என்னடா அவரு சிலை மாதிரி நின்னுட்டு இருக்காரு.
அவருக்கு அந்த தெரில, அவர் ஏன் அப்படி இருக்கு,
அப்பா அப்படி பாருங்க.
ஏதோ ஃபிட்.
சூப்பர்.
சூப்பராக
முட்டி போட்டு ரோஸ் கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்.
ஓகே, எங்கடா பூங்கொத்து?
ஏய் ஏய், நான் எடுத்துட்டேன். என்ன பாத்தியா அவருக்கு?
எனக்கு கொடுக்குறோம்.
ஆ, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
உள்ள வாங்கம்மா,
அங்கே நின்று
என்ன பெரிய அழகி நினைப்பா அப்படி.
இப்போ மேக்கப் போடுறதுனால இப்போ அவங்க அழகிதான்.
ஆமா.
Thank you very much.
ஆமா.
I love
இப்படி வாங்க ரெண்டு பேரும், இப்படி நில்லுங்கம்மா.
ரோ. டேய், அவங்க வயசானவங்க கிடையாது. அவங்க
இங்க பாருங்க, கூன் போடாதீங்க, நிமிருங்க.
இப்படி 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 முட்டி போட்டு இப்படி கொடுக்கணும் எனக்கு.
அவருக்கு
பட்டியெல்லாம் போடுறாங்க.
கொடுங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
சரி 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 சரி.
Wow, super super.
அடுத்தது நல்லா இருக்கு. வேற போஸ் கொடுங்க.
யாரு? நான்
நீ தான் முட்டி போடு.
நீங்க இப்ப அம்மா மட்டும் தனியா போஸ். வாங்கம்மா, அந்த பூ வச்சுட்டு நில்லுங்க. எங்க தலை கோணாதீங்க, நீட்டா அப்படியே இருங்க. போட்டோ ஷூட்லாம் ஓவர் ஆயிடுச்சு. நல்லா இருந்தா எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருந்ததுன்னு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா உங்க அப்பா அம்மாக்கு நான் வந்து மேக்கப் போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாரோட அப்பா அம்மாவும் எனக்கும் அப்பா அம்மா. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுத்ததுல, மேக்கப் பண்ணி போட்டோ எடுத்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ கைஸ், இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Shamili vlog. Take care, bye bye.
என்னை விட க்யூட் ஆக்கின இந்த மகனுக்கு thank you, thank you, thank you very much.
Thank you.
Bye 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 சொல்லுங்க. பாய் சொல்லுங்க Uncle.
Bye.
Uncle, உங்க முடியை தூக்கி காமிச்சிருங்க அங்கிள்.
Yeah, மயிரா போச்சு.
ஏ.